பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற தலைவர்களின் உயிர் துடிப்பை நமது முதலமைச்சர் கட்டி காப்பதால் உயர்கல்வி அனைவரும் எளிதாக அடைய முடிவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். பழனியில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் பழனி ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு அறிவியல் கல்லூரியில் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழர் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் உள்ளிட்டவைகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் நடத்தப்படும் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
புலவர், கவிஞர் யாராவது இப்படி உண்டு என சொல்லிவிட முடியுமா? இன்றைக்கு பேசுகிறோம், பெண் கல்வியில் தமிழ்நாடு முதலிடம், பெருமை. இந்தியா இருக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு பல துறைகளில் முன்னேறி இருக்கிறது. மருத்துவத்தில் முதலிடம், விளையாட்டுத் துறையில் முதலிடம், முதலீடு ஈர்ப்பதில் முதலிடம், உயர்கல்வியில் முதலிடம், PhD மாணவர்கள் அதிகம் உள்ள மாநிலத்தில் முதலிடம். அதைவிட பெண் கல்வியில் தமிழ்நாடு முதலிடம் என்ற இலக்கை இன்றைக்கு எட்டியிருக்கிறோம் என்று சொன்னார். என் அன்பு தங்கைகளே, தம்பிகளே, 60 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மில் பலர் பட்டதாரிகள் உண்டா? தாத்தா பாட்டி பட்டதாரிகளா? அப்பா அம்மா பட்டதாரிகளா? முதல் பட்டதாரிகள் நமது கல்லூரி மட்டும் முதல்வர் தந்த செய்திப்படி சுமார் 800க்கு மேற்பட்ட மாணவ மாணவியர் முதல் பட்டதாரி நம்முடைய பழனி கல்லூரியில் படிக்கிறோம் என்று சொன்னால் தடுக்கப்பட்ட கல்வியை கொடுத்தது யார்? நினைத்து பார்த்தால் புரியும் நாம் கடந்து வந்த பாதை, நாம் பட்ட சிரமம். பேசுகிற என்னையே எடுத்துக் கொள்கிறேன். என் தாத்தா பாட்டி கை நாட்டு, எங்க அப்பா அம்மா கிறுக்கி கிறுக்கி கையெழுத்து போடுவார். இன்றைக்கு நான் அழகோடு தமிழிலும் ஆங்கிலத்திலும் கையொப்பமிடுகிறேன் என்ற பட்டதாரிக்கான அடையாளத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், திராவிட இயக்கம் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஆற்றிய அரிய பணி, பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற தலைவர்களுடைய உயிர் துடிப்பு, அதை கட்டி காக்கிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிற காரணத்தால் உயர்கல்வியை உயர்ந்த இடத்தில் எடுத்துச் செல்வதற்கு அயராது உழைக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்று சொன்னால், ஏன் உத்தரப்பிரதேசம், பீகார் நம்மிடத்தை தொட முடியவில்லை, எட்டி பார்க்க முடியவில்லை? அந்த இடத்தில் நாம் நிற்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய பெருமை சிறப்பு தொடர்வதற்கான முயற்சி. இல்லை என்றால் இப்பேற்பட்ட பெருமையை நாம் அடைந்திருக்க முடியுமா?
அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை இரண்டாம் ஆண்டு தமிழ் மாணவி செல்வி பி சந்தியா அவர்களை பெருமித செல்வி என்கின்ற பட்டத்தோடு பரிசினை பெற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அருள்மிகு பழனியாண்டவர் ஆண்கள் கல்லூரியினுடைய முதலாண்டு எம்எஸ்சி மாணவி, விலங்கியல் துறை, பெருமித செல்வி என்கின்ற பட்டத்தை பெற வருமாறு செல்வி புரோனா பிரின்சி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கனவு என்கின்ற நிகழ்வில் கேள்வி நாயகன் நாயகி என்கிற பட்டத்தை பெறக்கூடிய வல்லமை வாய்ந்த இந்த பரிசு.
மாபெரும் தமிழ் கனவு தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை இப்பொழுது நிறைவு கட்டத்தை நெருங்கி வருகிறது. இப்பொழுது பரிசு பெற்ற மாணவர்கள் நமது.